சினிமா நட்சத்திரங்களின் காதல் திருமணம் குறித்த செய்திகள் புதிதல்ல. சமூக ஊடகங்களின் வருகைக்கு பிறகு இத்தகைய செய்திகள் அதிகளவில் பரவி வருகின்றன. கார்த்திக் ஆரியனுடன் ஸ்ரீலீலா காதலில் விழுந்துவிட்டார், விரைவில் திருமணம் என்றெல்லாம் செய்திகள் முன்பு வெளியாகின. இது குறித்து யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் ஸ்ரீலீலா கூறியதும் பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்தது. அதாவது, நான் காதலில் இருப்பதாக அனைவரும் நினைக்கிறார்கள். ஆனால் என்னுடைய அம்மா எப்போதும் என்னுடன் இருக்கிறார். அம்மா கூடவே இருப்பதால் நான் எப்படி காதலில் விழ முடியும்? இருப்பினும் இது குறித்து வதந்திகள் பரவி வருகின்றன. சமீபத்தில் ஸ்ரீலீலா மணப்பெண் போல அலங்கரித்திருந்த புகைப்படங்கள் வைரலாகின. அதை பார்த்து சிலர் திருமணம் முடிந்துவிட்டது என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். மேலும் அவரை கூடையில் தூக்கி வரும் புகைப்படமும் பரவியது. அது அவரது பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்றும் அது எங்கள் பாரம்பரியம் என்றும் அந்த பேட்டியில் அவர் கூறினார். திருமணம் எப்போது என்ற கேள்விக்கு பதிலளித்த ஸ்ரீலீலா, எனக்கு இப்போதுதான் இருபத்தி மூன்று வயது, இன்னும் பத்து வருடங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளும் எண்ணமில்லை என்று கூறியுள்ளார். அதாவது முப்பத்தி மூன்று வயதுக்கு மேல்தான் திருமணம் செய்து கொள்வார் என்பதை ஸ்ரீலீலா மிக தெளிவாக கூறிவிட்டார். முப்பத்தி மூன்று வயதுக்கு பிறகுதான் திருமணம் என ஸ்ரீலீலா எடுத்திருக்கும் முடிவானது அவரை சினிமாவில் மிகவும் சுதந்திரமான முடிவுகளை எடுக்க தடை ஏதும் இல்லாமல் இருக்கும் என்பதால் தான் என பலரும் கருத்து தெரிவித்து வருகிறார்கள். தற்போது ஸ்ரீலீலா ஜனார்தன ரெட்டியின் மகன் கிரிட்டியுடன் இணைந்து ஜூனியர் என்ற படத்தில் நடித்துள்ளார். இந்த படம் கன்னடம் மற்றும் தெலுங்கில் ஒரே நேரத்தில் வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றுள்ளது. கிரிட்டியை கதாநாயகனாக அறிமுகப்படுத்துவதற்காகவே இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது என்பதும் ஒவ்வொரு காட்சியிலும் தெரிகிறது என பலரும் விமர்சிக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவரது கதாபாத்திரத்தை சுற்றியே கதை நகர்கிறது. இப்படத்தில் ஸ்ரீலீலா கதாநாயகியாக நடித்திருப்பது மட்டும் இல்லாமல் அதிக சம்பளமும் பெற்றுள்ளார் என கூறப்படுகிறது. ஸ்ரீலீலா கைவசம் இருக்கும் திரைப்படங்கள் என்று பட்டியலிட்டால் தெலுங்கில் ஓரிரு படங்களில் நடித்து வருகிறார். பாலிவுட்டில் ஆஷிகி த்ரீ படத்தில் கார்த்திக் ஆரியனுக்கு ஜோடியாக நடிக்கிறார். மேலும் பல கதைகளை கேட்டு வருகிறார். ஆஷிகி த்ரீ வெளியாவதற்கு முன்பு மற்றொரு பாலிவுட் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிவகார்த்திகேயனின் பராசக்தி படம் மூலம் ஸ்ரீலீலா தமிழ் திரையுலகில் அறிமுகமாகிறார். இந்த படத்தில் அதர்வாவுக்கு ஜோடியாக நடிக்கிறார். புஷ்பா டூ படத்தில் இவர் நடனமாடிய கிஸ் பாடல் அவருக்கு இந்திய அளவில் நல்ல அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிட்டது. எனவே பராசக்தி படத்திற்கு பின்னரும் ஸ்ரீலீலாவுக்கும் தமிழிலும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.